2025ஆம் ஆண்டு எனக்கு 100 ஆண்டுகளாகிவிடும். 1925ஆம் ஆண்டின் விஜயதசமி திருநாளன்று நாக்பூரிலே டாக்டர் கேசவராவ் பலிராம் ஹெட்கேவார் அவர்கள் சங்க வடிவிலான விதையாக என்னை விதைத்த போது அப்போது யாருமே நினைத்திருக்க மாட்டார்கள் நான் ஒரு ஆலமரமாவேன் என்று. இன்று இந்த ஆலமரத்தின் பல கிளைகள் தேச நிர்மாணத்தின் பல பணிகளில் ஈடுபட்டிருக்கின்றன. சங்கத்தின் முதல் சர்சங்க சாலக் ஹெட்கேவார் அவர்கள் தனது இல்லத்திலே 17 நபர்கள் கொண்ட ஒரு குழுவோடு கூடி என்னை நிர்மாணிக்க திட்டமிட்டார். இந்த கூட்டத்தில் ஹெட்கேவார் அவர்களோடு கூட விஸ்வநாத் கேத்கர், பாவ்ஜி காவுரே, அண்ணா சாஹ்னே, பாலாஜி முத்தார், பாபுராவ் பேதி ஆகியோர் இருந்தார்கள். என்னுடைய பெயர் என்னவாக இருக்கும், பணிகள் என்னவாக இருக்கும், அனைத்தும் காலப்போக்கில் மெல்ல மெல்ல தீர்மானிக்கப்பட்டன. அந்த காலத்தில் இந்துக்களை ஒருங்கிணைப்பது மட்டுமே நோக்கமாக இருந்தது. எந்த அளவுக்கு என்றால் சங்கத்தின் பெயர் ராஷ்டிரிய ஸ்வயம் சேவக் சங்கம் என்பது கூட 1926ஆம் ஆண்டு ஏப்ரல் 17 அன்றுதான் தீர்மானிக்கப்பட்டது. இந்த நாளன்றுதான் டாக்டர் ஹெட்கேவார் அவர்களை ஒருமித்த குரலில் சங்கத் தலைவராக தேர்வு செய்தார்கள். ஆனால் சர்சங்க சாலக்காக அவர் 1929ஆம் ஆண்டு நவம்பர் மாதம்தான் ஆனார். எனக்கு பெயர் சூட்டும் முன்பாக 3 பெயர்கள் விவாதிக்கப்பட்டன. அவை ராஷ்டிரிய ஸ்வயம் சேவக் சங்கம், ஜரிபட்கா மண்டல், பாரதோத்தாரக் மண்டல் ஆகியன. இது தொடர்பாக வாக்கெடுப்பும் நடத்தப்பட்டது. கூட்டத்தில் பங்கு பெற்ற 26 நபர்களில் எனது பெயர் 20 உறுப்பினர்களால் ராஷ்டிரிய ஸ்வயம் சேவக் சங்கம் என்று தேர்வு செய்யப்பட்டது. இதன் பிறகு நான், அதாவது RSS உருவானேன். கடந்த பல பத்தாண்டுகளில் தேசத்தின் அனைத்து இடங்களிலும் சங்கத்தின் கிளைகள் தொடங்கப்பட்டன. ஹெட்கேவார் அவர்கள் உடற்பயிற்சி மையங்கள் மற்றும் மல்யுத்த மையங்கள் வாயிலாக சங்கப்பணியை முன்னெடுத்துச் சென்றார். ஆரோக்கியமான மற்றும் ஒழுங்குமுறையை பின்பற்றும் சுயம் சேவகராக இருப்பது அவர் நோக்கமாக இருந்தது. இத்தனை ஆண்டு கால பயணத்தில் இன்று 80க்கும் மேற்பட்ட சமகருத்துடைய மற்றும் துணை அமைப்புகளோடு உலகின் சுமார் 40 நாடுகளில் நான் செயல்பட்டு வருகிறேன். ஆனால் என்னுடைய இந்த பயணம் அத்தனை சுலபமானதாக இருக்கவில்லை. பல காலகட்டங்களில் என் மீது குற்றச்சாட்டுகளும் விமர்சனங்களும் வீசப்பட்டன. எந்த அளவுக்கு என்றால் தடையும் கூட விதிக்கப்பட்டது. இந்த வேளையில் ஸ்வயம் சேவகர்கள் மோசமாக நடத்தப்பட்டார்கள். ஆனால் நாங்கள் தெளிவாக இருந்தோம். ஏனென்றால் எங்கள் குறிக்கோள் தெளிவாக இருந்தது. நாம் அனைவரும் கடினமான சூழ்நிலைகளிலும் சீராக முன்னேறி வந்தோம். ஏனென்றால் இலக்கு பெரியதாக இருந்தது. சங்கத்திற்கு எதிரான துஷ்பிரச்சாரம் தீவிரமாக இருந்தாலும் கூட சமூகத்தின் கணிசமான பிரிவு மக்கள் சங்கத்தின் அர்ப்பணிப்பு உணர்வை கவனித்தும் வந்தார்கள், புரிந்தும் கொண்டார்கள். இந்த காரணத்தால் தான் எந்த குடும்பத்துக்கு ஸ்வயம் சேவகர்களின் உதவி ஏதோ வகையில் கிடைத்தபோது அவர்கள் நிரந்தரமாக சங்கத்தின் அபிமானிகள் ஆனார்கள். எனது நிர்மாணமான பிறகு நான் என் கடமையில் தொடர்ந்து ஈடுபட்டு வந்தேன். நாடு விடுதலை என்னவோ அடைந்தது, ஆனால் அத்துடன் நாடு துண்டாடப்பட்டதால் வலியும் கூடவே வந்தது. பாதை கடினமாக இருந்தது. ஆனால் நான் தடைப்படவில்லை.
என்னுடைய தேசம் மற்றும் சனாதன தர்மத்தை பாதுகாக்க நான் அப்போதும் 3000 முகாம்களை ஏற்படுத்தினேன். எனது சகோதர சகோதரிகளோடு இணைந்து பயணித்தேன். 1962ஆம் ஆண்டு சீனா வஞ்சகமாக இந்தியா மீது போரை கட்டவிழ்த்து விட்ட போது என்னுடைய குடும்பத்தைச் சேர்ந்த ஸ்வயம் சேவகர்கள் மிகச்சிறப்பாக தங்களுடைய தேசக்கடமையை ஆற்றினார்கள். தங்கள் உயிரை துச்சமென கருதி பனிச்சிகரங்களிலும் கூட உணவுப் பொருளை கொண்டு சேர்ப்பதில் இராணுவத்துக்கு உதவினார்கள். இதனால் கவரப்பட்ட அப்போதிருந்த பிரதமர் நேரு அவர்கள் 1963ஆம் ஆண்டு நடந்த குடியரசு தின அணிவகுப்பில் கலந்து கொள்ள சங்கத்துக்கு அழைப்பு விடுத்தார். ஸ்வயம் சேவகர்கள் அந்த குடியரசு தின அணிவகுப்பில் முழு சீருடையையும் அணிந்து பங்கெடுத்தார்கள். மேலும் தங்களுடைய எளிமை மற்றும் மென்மை பண்பை உலகிற்கு வெளிச்சம் போட்டு காட்டினார்கள். இதன் பிறகு 1965ஆம் ஆண்டு பாகிஸ்தானுடன் நடந்த போரின் போதும் கூட ஸ்வயம் சேவகர்கள் மகத்தான பங்களிப்பை அளித்தார்கள். அனைத்து எதிர்ப்புகளையும் தாண்டி சங்கம் தனது குறிக்கோளில் தொடர்ந்து முன்னேறி வந்தது. பேரிடராகட்டும் அல்லது போராகட்டும், பாரதத்திற்கு அர்ப்பணிப்பே என் உறுதிப்பாடு. ஒரு காலத்தில் 25 ஸ்வயம் சேவகர்களோடு தொடங்கப்பட்ட சங்கம் இன்று விசாலமானதொரு அமைப்பாக உருவெடுத்திருக்கிறது. எந்த சுயநலமும் இல்லாமல் உடல் பொருள் ஆவியை அர்ப்பணித்து இரவு பகலாக தேசப்பணியில், மனித சமூக சேவையில் ஸ்வயம் சேவகர்கள் ஈடுபட்டிருக்கிறார்கள், ஈடுபட்டு வந்திருக்கிறார்கள்.